இன்னொன்றும் மனிதன் எதற்காக பயப்படுகிறான்? இறைவன் அல்லாத மற்ற விஷயங்களும் கூட நமக்கு ஆபத்தை விளைவித்து விடக்கூடும். இன்ன மனிதன் நமக்கு ஆபத்தை விளைவித்து விடுவார், சூரியன் நமக்கு ஆபத்தை விளைவிக்கும், சந்திரன் நமக்கு ஆபத்தை விளைவித்து விடும், சகுனம் நமக்கு ஆபத்தை விளைவிக்கும், ஜோதிடம் நமக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று இவற்றுக்கெல்லாம் பயப்படுகிறான். Islam தௌஹீத் என்ன சொல்கிறது? அல்லாஹ்வுடைய நாட்டத்திற்கு மாற்றமாக இந்த உலகத்திலே எதுவுமே நடக்க முடியாது. அல்லாஹ் உனக்கு எதை விதித்திருக்கிறானோ அது உனக்கு வந்து சேரும். இந்த உலகத்திலே உள்ள அத்தனை சக்திகளும் ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு நன்மையை செய்ய நாடினாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் வேண்டி எதுவுமே நடக்காது. இந்த உலகத்திலே உள்ள எல்லா சக்திகளும் சேர்ந்து உனக்கு ஒரு தீமையை செய்ய நாடினாலும் அல்லாஹ்வுடைய விருப்பம் என்று எதுவும் உனக்கு நடக்காது. ஆக இதிலே உறுதியான நம்பிக்கை. நீ வீட்டிலே உட்கார்ந்து கொண்டாலும் பாதுகாப்பான அரண்களை அமைத்துக் கொண்டாலும் உனக்கு மௌத்து வர வேண்டும் என்றால் வந்துடும், பாத்ரூம்லேயே வந்துடும். எத்தனை பேருக்கு வருது? பாத்ரூம்லேயே மௌத்து வருது, கட்டிலேயே மௌத்து வருது. வெளியிலே போகிறான், குண்டடி வீசி நடக்கிறது, தப்பித்துக் கொள்கிறான். உன்னுடைய உயிர் எங்கே போக வேண்டும் என்று அல்லாஹ் நாடி இருக்கிறானோ அங்கே போய் தீரும். ஏன் பிறகு கோழையாக மாறுகிறாய்? அல்லாஹ்வுடைய தக்தீரிலே தலையிடுவதற்கு இந்த உலகத்திலே யாருக்கும் சக்தி கிடையாது. சூரியன் சந்திரன் நிகழ்கின்ற மாற்றங்களினாலும் அந்த மாற்றம் மாறுபடாது. காக்கை கரைந்தாலும் ஒன்று மாறிவிடாது, பூனை குறுக்கே வந்தாலும் ஒன்று மாறிவிடாது. எப்படிப்பட்ட பெரியவர்கள் இறைவனுடைய ஆணையில தலையிடவும் முடியாது. ஆகவே இந்த உலகத்திலே யாருக்கும் பயப்படாதே. ஆக தௌஹீதின் மீது நம்பிக்கை கொண்டவன் அச்சமற்றவனாக மாறிவிடுகிறான். இந்த நம்பிக்கை நாத்திகவாதிகளுக்கு உண்டா? கிடையாது, இருக்க முடியாது. அவர்கள் காரண காரியத்தின் அடிப்படையில் சிந்திப்பவர்கள். ஆகவே தனக்கு எப்போதும் ஆபத்து வரும் என்பதிலே அவர்கள் பயந்துதான் இருப்பார்கள். வீரசாலிகளாக இருக்கலாம், ஒரு காலகட்டம் வரை அவர்கள் வீரர்களாக இருப்பார்கள். ஒரு எல்லையை மீறி போகின்ற போது ஒரு விரக்தியினுடைய எல்லைக்கு அவர்கள் சென்று விடுவார்கள். ஆக அச்சமற்றவனாக மாற்றுகிறது, தன்னம்பிக்கை உள்ளவனாக தௌஹீத் மாற்றுகிறது. அல்லாஹ் இருக்கிறான், அவன் ரஹ்மான், அவன் ரஹீம், அவன் என்னை கைவிட்டு விட மாட்டான். இந்த உலகமே என்னை கைவிட்டு விட்டாலும், எனது உறவினர்கள் கைவிட்டு விட்டாலும், எனது மனைவி மக்கள் கைவிட்டு விட்டாலும் அல்லாஹ் என்னை கைவிட்டு விட மாட்டான். அவன் ரஹ்மானாக இருக்கிறான், அவன் ரஹீமாக இருக்கிறான், அவன் அருளாளனாக இருக்கிறான், அன்பாளனாக இருக்கிறான், தனது படைப்பினர்கள் மீது இரக்கம் கொண்டவனாக இருக்கிறான். இந்த ஒரு உறுதி ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை. ஆகவேதான் இந்த முஸ்லிம்கள் மத்தியிலே தற்கொலை குறைவு என்று சொல்கிறார்கள். மற்ற சமுதாயத்தை விட முஸ்லிம்கள் மத்தியிலே தற்கொலைகள் குறைவு என்பதற்கு முக்கியமான காரணமாக இதைத்தான் சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் மீது, அல்லாஹ்வினுடைய கருணையின் மீது மற்ற எல்லா சமயத்தாவரை விட இவர்கள் தான் உறுதியான நம்பிக்கை வைத்திருக்கின்ற காரணத்தினாலே முஸ்லிம்கள் எப்போதும் நிராசை அடைந்து வருவதில்லை, விரக்தி அடைந்து வருவதில்லை. ஆக அவனை தன்னம்பிக்கை உள்ளவனாக இந்த தௌஹீத் அவனை மாற்றி விடுகிறது.
இன்னொரு புறம் இந்த தௌஹீத் இருக்கிறதே, அது அவனை ஒழுக்கம் உள்ளவனாக மாற்றுகிறது. தௌஹீத் எப்படி ஒழுக்கமுள்ளவனாக மாற்றுகிறது? முதலாவதாக அல்லாஹ் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்கின்ற உணர்வு. சமியன் பசீர், அவன் அனைவற்றையும் பார்ப்பவனாகவும் கேள்வியுறுவனாகவும் இருக்கிறான். இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா, அவன் எல்லாவற்றையும் உற்று நோக்கியவனாக இருக்கிறான். நான் அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், உங்களது பிடரி நரம்பை விட மிக சமீபமானவனாக அவன் இருக்கிறான். ஆகவே அவனுடைய பிடியிலிருந்து உங்களாலே தப்பிக்க முடியாது. நீங்கள் செய்கின்ற எல்லா காரியங்களும் பதிவு செய்யப்படுகின்றன. ஆகவே உங்களை உத்து நோக்கியவனாக இருக்கிறான். நீங்கள் சட்டத்தை ஏமாற்றலாம், சமூகத்தை ஏமாற்றலாம், ஆனால் அல்லாஹ்வுடைய பிடியிலும் தப்பிக்க முடியாது. உள்ளூர்ல யோக்கியனா இருக்கான், வெளியூருக்கு போனா யோக்கியனா ஆயிடுறான். உள்ளூர்ல புர்கா போடுறாங்க, வெளியூருக்கு போனா புர்கா போடுறது இல்லை. அங்க அல்லா இல்லையா? யாரை ஏமாத்துறதுக்கு? ஒரு சட்டத்தை நாம் அல்லாஹ் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வு நம்மிடத்தில் இருக்குமேயானால் உள்ளூரிலும் நல்லவர்களாக இருப்போம், வெளியூருக்கு போனால் நல்லவராக இருப்போம், யாருமே கண்காணிக்காத சந்திரமண்டலத்திற்கு போனால் நல்லவர்களாக இருப்போம். நம்மை பார்க்கின்ற நமக்கு தெரிந்த மக்கள் நம்மை கண்காணிக்கிறார்கள் என்ற ஒரு காரணத்திற்காக மட்டுமே நல்லவனாக இருப்பவர்கள் முழுமையான ஒழுக்கவாதிகளாக இருக்க முடியாது. ஏனென்றால் யாரும் தன்னை கண்காணிக்கவில்லை என்ற உணர்வு வந்துவிட்டால் எதையும் செய்வதற்கு துணிந்து விடுவார்கள். மாணவர்களே பாருங்கள், ஊரில் நல்ல பிள்ளைங்களா இருக்காங்க, பெற்றோர்களுக்கு பயப்படுறாங்க, ஆசிரியர்களுக்கு பயப்படுறாங்க. இங்க வந்தவுடனே கண்காணிப்பு இல்லை. அங்க இருந்த கட்டுப்பாடெல்லாம் அவர்களுக்கு போய்விட்ட காரணத்தினாலே ஒழுக்கமற்றவர்களாக மாறிவிடுகிறார்கள். ஆனால் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் எந்த உணர்வு இருக்குமேயானால் எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் ஒழுக்கத்தை இழந்து விட மாட்டார்கள். ஆக இந்த தௌஹீத் ஒருவனை ஒழுக்கவாதியாக மாற்றிவிடுகிறது. இன்னொரு வகையிலும் அது அவனை ஒழுக்கவாதியாக மாற்றுகிறது. எப்படி என்றால், அல்லாஹ்வை நாம் நெருங்க வேண்டுமேயானால், அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற வேண்டுமேயானால் அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் அமலன் சாலிஹா என்ற கர்மத்தின் மூலமாகத்தான். அல்லாஹ்வுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்க வேண்டும், சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு வேறு வழி எதுவும் இல்லை. ஈமானும் அமலன் சாலிஹாவும் தான் வேண்டும். وَمَنْ كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا. உங்களுடைய ரப்பை நீங்கள் சந்திக்க விரும்பினால் ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, நீங்கள் அமலன் சாலிஹா என்ற கர்மத்தை, நற்கர்மங்களை செய்ய வேண்டும். வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா, அந்த ஏக இறைவனுக்கு நீங்கள் இணை வைக்கக்கூடாது. ஆக நற்கர்மங்களை செய்தால் தான் இறைவனுடைய திருப்தியை பெற முடியும், வேறு எந்த வழிமுறையும் கிடையாது. இதிலே நம்பிக்கை வந்துவிட்டால் நற்கர்மங்களை செய்வதிலே அவன் துடிப்பானவனாக மாறிவிடுகிறான். இதற்கு நேர் மாற்றமாக ஷிர்கிலே நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். உதாரணத்திற்கு கிறிஸ்தவர்களை எடுத்துக்கொள்வோம். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? ஜீசஸை ஏற்றுக்கொண்டால் போதுமானது, உங்களுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும், எது வேணாலும் செய்.
அவரை ஏத்துக்கிட்டா எல்லா பாவம் மன்னிக்கப்படும். இதை அவனை ஒழுக்கமற்றவனாக மாற்றுகிறது. அல்லது இந்துக்கள் நம்பிக்கையை பார்க்கின்ற போது கடவுளுக்கு ஏதாவது காணிக்கைகளை கொடு, நைவேத்தியங்களை செய், இதன் மூலமாக நீ கடவுளை திருப்திப்படுத்தலாம். அல்லது ஏதாவது இறைவனுக்கு நெருக்கமான சாமியார்கள் புரோகிதர்கள் மூலமாக சென்று இறைவனை நெருங்கலாம், அவர்கள் உங்களுக்காக வாதாடுவார்கள், உங்களுடைய பாவங்களை எல்லாம் இறைவன் மன்னித்து விடுவான் என்ற எண்ணம் அவர்கள் மத்தியில் ஏற்படுகின்ற காரணத்தினாலே பாவங்களை செய்வது மன்னிப்பு கேட்பது, பாவங்களை செய்வது காணிக்கைகளை கொண்டு போவது. இன்றைக்கு பெரிய பெரிய கோயில்கள் எல்லாம் கோடிக்கணக்கான ரூபாய்களையும் தங்க பாலங்களையும் போடுபவர்கள் யார் என்றால் சினிமாவின் மூலமாக, வட்டியின் மூலமாக, சாராயத்தின் மூலமாக சம்பாதிக்கிறார்களே, இவர்கள் தான் அதிகமா போடுறது. பாலம் பாலமா கொண்டு போடுறது. என்ன காரணம்? இவனுக்கே ஒரு மனசு உறுத்தல், நாம ஒரு பாவமான காரியத்தை தான் செய்யறோம். ஆக இதை கொண்டு போட்டுவிட்டால் இறைவனை திருப்திப்படுத்தி விடலாம். பல கொலைகளை செய்கிற ஆட்டோ Shankar கூட ஏழைகளுக்கு ஏதோ சில உதவிகளை செய்கிறான். என்ன, அவனுக்கு கூட கொஞ்சம் மனசு உறுத்தல். ஆக இது போல நல்ல காரியங்களை செய்துவிட்டால் நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு என்று கருதுகிறான். Islam த்திலே இந்த பேச்சுக்கே இடமில்லை. அல்லாஹ் உங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அவைகள் அமலன் சாலிஹாவாக இருக்க வேண்டும். வேறு யாரும் அவருடைய அதிகாரத்திலே குறுக்கிட முடியாது. அவன் சமத், அல்லாஹு சமத், தேவையற்றவன். உங்களுடைய காணிக்கைகள், உங்களுடைய தொழுகை, உங்களுடைய நோன்பு எதுவுமே அவனுக்கு தேவையில்லை. அவையெல்லாம் உங்களுக்காக, உங்களுடைய நன்மைக்காக, உங்களுடைய தக்வாவுக்காக ஆண்டவன் தருகின்ற பயிற்சிகளை தவிர இவற்றினாலே அவனுடைய அந்தஸ்து ஒன்று உயர்ந்துவிடப் போவதில்லை. இந்த பெரியவர்கள் யாரும் அவனுடைய வல்லமையை அவனுடைய முடிவிலே குறுக்கிட முடியாது. இப்படித்தான் செய்ய வேண்டும், இவனுக்கு மன்னிப்பு கொடுக்க வேண்டும், இவனுக்கு சொர்க்கத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லுகின்ற அதிகாரம் யாருக்கும் கிடையாது. ஆக இந்த தௌஹீதிலே நம்பிக்கை உள்ளவன் இறைவனை திருப்திப்படுத்துவதிலே உறுதி உள்ளவனாக இருக்கிறான். அதற்காக நற்கர்மங்களை செய்வதுதான் அதற்கு சரியான வழி என்று எண்ணுகிறான். இத்தகைய நிலை இணை வைப்பவரிடத்திலே காண முடியும். நாத்திகர்களை பற்றி சொல்லவே வேண்டாம். இறைவன் கண்காணிக்கிறான் என்ற உணர்வே அவர்களுக்கு கிடையாது. அவர்கள் சொல்வதெல்லாம் நாங்கள் மனசாட்சிக்கு பயப்படுகிறோம் என்று சொல்கிறார்கள். மனசாட்சிக்கு பயப்படுவது என்பது Islam திலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நன்மை எது தீமை எது என்று அறிந்து கொள்வதற்கு இலகுவான வழி, எந்த காரியத்தை செய்கின்ற போது உங்களுடைய மனம் அமைதி பெறுகிறதோ அவை நல்ல காரியங்கள். எந்த காரியத்தை செய்கின்ற போது உங்களுடைய மனம் அலைக்கழிக்கப்படுகிறதோ அவையெல்லாம் தீமை. நமக்கே ஒரு உறுத்தல் வருது ஒரு காரியங்களை செய்யும் போது. ஆக அந்த சமயத்துல குர்ஆன் ஹதீஸ் எல்லாம் புரட்ட வேண்டாம், நமக்கே தெரியுது இது தப்புதான் சொல்லி. ஆக மனச்சாட்சிக்கு ஒரு இடம் உண்டு, ஆனால் எதுவரை என்றுதான் கேள்வி. மனச்சாட்சியை ஜெயிப்பது என்பது ஒன்று கடினமான காரியம் அல்ல.
ஒரு தவறை முதலாவதாக செய்கின்ற போது மனச்சாட்சி கொஞ்சம் உறுத்துகிறது. முதல் கொலையை செய்கின்ற போது மனச்சாட்சி கொஞ்சம் உறுத்துகிறது. முதலாவதாக லஞ்சம் வாங்குகின்ற போது மனசு கொஞ்சம் உறுத்துகிறது. பிறகு அதெல்லாம் சரியாவே போய்விடுகிறது. சரிதான். முதலாவதாக கல்லுவிடும் போது அல்லது கல்லூரியில ஏதாவது உடைக்கின்ற போது கொஞ்சம் வருத்தமா இருக்கு. அப்புறம் எவரே சொல்லிக்கிறான், இதெல்லாம் ஸ்டூடெண்ட் லைஃப், இதெல்லாம் ஜாலிப்பா, இதெல்லாம் உடைக்காட்டா இதுக்கு பேர் ஸ்டூடெண்ட் லைஃபா, அதுக்குதானே வந்திருக்கிறோம். இந்த வந்த நோக்கத்துல பாதி நோக்கம் ஜாலியா இருக்கணும். உடப்பம் உடைக்கிற வரைக்கும் உடப்பம் யாரு கேட்பா நம்ம. ஆக ஆரம்பத்திலே அவர்களுக்கு மனச்சாட்சி இல்லை என்றா சொல்கிறீர்கள், இருந்ததுதான். ஆனால் ஒரு கட்டத்திலே அவர்கள் மனச்சாட்சி வென்றுவிட முடிகிறது. ஆனால் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வுடைய பார்வையில் தப்பிக்க முடியாது. நமக்காக இறைவனிடத்திலே யாரும் சிபாரிசு செய்து நம்முடைய பாவத்திலிருந்து மீட்சி பெற்று தரமாட்டார்கள். நம்முடைய பாவத்திற்கு நாம் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்ற உணர்வு ஆழமாக பதிந்துவிடுமேயானால் இத்தகைய தவறுகள் நிகழ்வதற்கு வாய்ப்பு.